மெக்சிக்கோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிப்பதை தாமதப்படுத்தும் அமெரிக்க அதிபர் திரு.டிரம்பின் முடிவை உலகளாவிய சந்தைகள் நேர்மறையாக வரவேற்றன. வர்த்தக போர் பற்றிய கவலைகளைக் குறைக்க உதவியது மற்றும் உலகளாவிய பங்கு விலைகளை உயர்த்துவதற்கு இந்த நடவடிக்கை உதவியது. வர்த்தகப் பிரச்சனையைச் சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை குறைந்ததால் அமெரிக்க டாலர் மதிப்பு குறைந்தது. குடியேற்ற பிரச்சினைகளைத் தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையே பல வாரங்களாக உயர்ந்து வரும் பதற்றத்தைத் தொடர்ந்து திரு.டிரம்ப் அறிவிப்பு வெளியானது. மெக்சிக்கோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்துப் பொருட்களுக்கும் 5% வரி விதிப்பதாக அதிபர் முன்னர் மிரட்டல் விடுத்திருந்தார். இது இரண்டு நாடுகளிலும் உள்ள வணிகங்கள் மற்றும் நுகர்வோர் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். வரிகளை செயல்படுத்துவதை தாமதப்படுத்துவது சந்தைகளுக்கு சில நிவாரணத்தை அளிக்கிறது மற்றும் ஒரு தீர்மானத்தை நோக்கிச் செல்ல இரு தரப்பினருக்கும் நேரம் அளிக்கிறது.